அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு இதுதான். அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணாதீங்க, உடனே போய் இதை பண்ணுங்க. தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பல புதிய சேவைகள், பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இந்தியன் வங்கி பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். 1907ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட மற்றும் சென்னையை தலைமையிடமாக கொண்ட இந்தியன் வங்கி தற்போது பொதுத்துறை வங்கியாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வங்கியில் 40,942 ஊழியருடன் 10 மில்லியன், அதாவது 100 மில்லியன் வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் 5466 ATM மற்றும் பண வைப்பு இயந்திரங்களுடன் 5909 கிளைகளுடன் மக்கள் சேவை செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த இந்தியன் வங்கி தனது நிதி உள்ளவற்றை மேம்படுத்தும் நோக்கில் தற்போது வாடிக்கையாளருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் அனைத்து சேமிப்பு கணக்குகளும் குறைந்தபட்ச இருப்பு தொகை, அதாவது மினிமம் பேலன்ஸ் பராமரிக்கும் கட்டணம் முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த அறிவிப்பு வாடிக்கையாளர் வங்கி சேவை மேலும் அணுகக்கூடியதாகவும் எளிதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. கனரா வங்கி மற்றும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஆகியவும் ஏற்கனவே மினிமம் பேலன்ஸ் பராமரிப்பதற்கான அபராதத்தை நீக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்தியன் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகளும் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்தியன் வங்கி வாட்ஸ்அப் மூலமாக பல்வேறு சேவைகளை வழங்கி வராங்க. தனது வாடிக்கையாளர்களுக்கு வசதிகளுக்கு ஏற்றவாறு புதிய சேவைகளை தொடரவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் நீங்கள் பார்த்துக்கணுன்னா 8754424242 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஹாய் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலயமாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகும். ஏற்கனவே நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் ஃபோன் நம்பரை உங்களோட அக்கௌண்ட் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு உங்களோட மினிமம் பேலன்ஸை உங்களோட வாட்ஸ்அப் மூலயமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களோட இருப்பு விசாரணை மற்றும் மினிமம் பேலன்ஸ் கடைசி 10 பரிவர்த்தனைகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. மின்னஞ்சல் அறிவிப்பு, கடந்த 30 நாட்களாக கணக்கு பரிவர்த்தனைகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேம் டெபாசிட், காசோலை புத்தகத்திற்கு விண்ணப்பிக்கப்பட்ட மற்றும் டெபிட் கார்டு பிளாக்கிங் போன்ற பல்வேறு புதிய சேவைகளும் கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்தியன் வங்கி வாட்ஸ்அப் சேவையில் மேம்படுத்தும் நோக்கில் தற்போது அதில் கட்டணங்கள் எதுவும் வசூலிக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட வாட்ஸ்அப், அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக தெரிஞ்சு கொள்ள விஷயத்தை அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கிடையாது. இது எல்லாமே ஒரு எளிமையான வசதியாக கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கணுன்னா www.whatsapp.com/legalprivacypolicy அப்படின்னு நீங்கள் இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது ஒரு புதிய வசதியிலையும் என்ன ஒரு கொண்டு வரப்பட்டாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக 2 ஆண்டுகளாக செயல்படாத எந்த ஒரு பரிவர்த்தனையும் மேற்கொள்ளாத வங்கி கணக்குகள் கட்டாயம் உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ஓட்டுநர் உரிமம், உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எல்லாமே நீங்கள் வச்சு தான் புதிய கேஒய்சி ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும்னு அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே செய்யப்படவில்லை என்றால் உங்களோட வங்கி கணக்கு செயல்படாதென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட்டாலோ, உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது உதவி தேவைப்பட்டாலோ அருகில் உள்ள இந்தியன் வங்கி கிளைகளுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.